அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி வரப்போகுதுங்க. முக்கியமான பெயர்ச்சிகளில் இந்த சனி பெயர்ச்சியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த பெயர்ச்சியானது கண்டிப்பாக நம்ம எல்லோரும் கவனிக்க வேண்டியது. அதில் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலனாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஓம் சனி பகவானே போற்றி என்ற வாசகத்தையும் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் வீடான மீன ராசியில் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு இந்த பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி வரப்போகுது. மற்றும் இந்த சனியானது ஜூன் 3, 2027 வரைக்கும் மீனத்தில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. சனியினுடைய இந்த பெயர்ச்சி சமயத்தில் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது என்றும், இந்த கடந்த கால வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்கள் பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும் எனவோ, பொதுவாக நாம் நல்லதை மட்டுமே செய்திருப்போம் என்று சொல்ல முடியாதுங்க. நம்மளுடைய தீய வினைகளுக்கும் பலனை அனுபவிக்கக்கூடிய நிலை காணப்படும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில், உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், உறவுகள் போன்ற உங்களுடைய வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் சில பல தடைகளை அனுபவிக்க நேரிடலாம். சில விஷயங்களில் நீங்கள் பின்னடைவுகளையும் சந்திக்க நேரிடலாம். இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். அதில் குறிப்பிட்டு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உத்தியோகத்தில் உடனடியான முன்னேற்றம் காண வாய்ப்பு இல்லை என்றாலும் படிப்படியாக வளர்ச்சி காணக்கூடியதா மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பணிகள் வழங்கப்படலாம். குறித்த காலத்துக்குள்ள பணிகளை முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிதாக வேலை தேடுறவங்க சிறிய வேலையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதன் மூலமாக நீங்கள் படிப்படியாக முன்னேற முடியும் அப்படின்னும், உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருக்கும் என்றும் சொல்லலாங்க. எனவே உங்களுடைய இலக்குகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. திறமைகளை வளர்த்து கொள்ளுங்க. திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. வேலை மாற்றம் விரும்புகிறவங்க இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். வேலை மாற்றத்திற்கு இது உகந்த நேரம் கிடையாது. இருந்தாலும் அவசியமாக மாற்றம் வேண்டும் அப்படின்னு தேடுறவங்க உங்களுக்கு அளிக்கப்படக்கூடிய பதவி, பொறுப்புகள், வேலை அளிக்கக்கூடிய நிறுவனம் போன்ற விஷயங்களை நன்கு ஆராய்ந்து அதன் பிறகு முடிவெடுக்கிறது நல்லது. உங்களால் முடியும் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய வேலையை மட்டும் ஏற்றுக்கொள்வது சிறப்புங்க. இதன் மூலமாக மெதுவான முன்னேற்றம் என்றாலும் கூட உங்களுக்கு தடையின்றி முன்னேற முடியும். தொழில் செய்கிறவர்களுக்கு இது சிறந்த காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் தொழிலில் முன்னேறுவீங்க. கூட்டு தொழிலில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே போல் புதிதாகவும் கூட்டு தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். உங்களுடைய தொழில் விஷயமாக தொழில் முனைவோரை நீங்கள் சந்திக்கலாம். அவர்களுடைய மற்றும் நிபுணர்களுடைய ஆலோசனை மற்றும் ஆதரவு உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவு உங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப நண்பர்களுடன் உறவுகளை சரியான முறையில் பராமரிப்பது உங்களுக்கு சவாலான ஒன்றாக இருக்கும். அவர்களுடைய ஆதரவு கிடைக்காம போகலாம். அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் எழலாம் அப்படின்னும் இது உங்களுக்கு விரக்தி மற்றும் மனவேதனையை ஏற்படுத்தலாம். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அமைதியாக விட்டு விடுவது எதுவுமே உங்களுக்கு நல்லது. ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுவது பாதி பிரச்சனைகளை உங்களுக்கு கடத்தும் அப்படின்னு சொல்லலாம். பேச்சில் அதிக கவனம் தேவை. காதல் உறவை திருமண உறவாக நீங்கள் மாற்ற நினைக்கலாம். உங்களுடைய முயற்சியில் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. சூழ்நிலையை பொறுமையோடு கையாள வேண்டும். சமரச பேச்சுவார்த்தை மூலமாக உறவுல மோதல் வராமல் தடுக்க முடியும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்து வேறுபாடுகள் காரணமாக கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படலாம். என்றாலும் சுமூகமாக பேசி அவற்றை தீர்த்து கொள்ளலாம். பரஸ்பர புரிந்துணர்வு மூலமாக உறவை வலுப்படுத்தி கொள்ள முடியும். வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு வாழ்க்கை துணையினுடைய கருத்துக்கு மதிப்பளிப்பதன் மூலமாக உறவின் பிணைப்பு கூடும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உணர்ச்சி வசப்படாமல் அணுகுவது ரொம்ப நல்லது. இது உங்களுடைய உறவை வலுப்படுத்த உதவும். இந்த காலகட்டம் அமைதியான குடும்ப சூழலுக்கு சாதகமானதாக இருக்க போகுது. வாழ்க்கை துணையிடத்தில் உங்களுடைய குறைகளை பார்க்காம நிறைகளை மட்டும் பாருங்க, அது மிகவும் நல்லது. நல்ல உறவை வளர்க்க அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுக்கு மிக மிக நல்லதுங்க. சரி, நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இது மட்டும் இல்லாமல் பங்கு வர்த்தகம் மற்றும் ஊக வணிகம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டியது சிறப்பு. கொடுக்கல் வாங்கல்ல அதிகமான கவனம் தேவைப்படுது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு நிதிநிலை இருக்கலாம். யாருக்கும் பணத்தை கடனாக கொடுக்காதீங்க. பண விஷயங்களில் லாபம் காண்பதில் தாமதம் இருக்கலாம். ஏஜென்ட்டுகள் அல்லது முகவர்கள் உங்களை முதலீடு செய்ய சொல்லி வற்புறுத்தலாம். அதன் மூலமாக உங்களுடைய சேமிப்பு கரையலாம். நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் செலவுகளை சந்திக்க நேரிடலாம். எனவே பட்ஜெட் அமைத்து செயல்படுவது மிகவும் நல்லது. பணத்தை உங்களால் கண்டிப்பாக சேமிக்க முடியும். சரி, மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி காலகட்டத்தில் மாணவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலும் அது சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கலாம். எனவே கவலை வேண்டாம். இருந்தாலும் கடின உழைப்பை மேற்கொள்வதன் மூலமாக படிப்பில் சிறந்து விளங்க முடியுங்க. ஆராய்ச்சி சார்ந்த கல்வி பயில்றவங்க ரொம்பவே சிறப்பாக செயல்படுவாங்க அப்படின்னே சொல்லலாம்.
வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ந்து முயற்சிகள் மூலமாக வெற்றி பெற முடியும். பெற்றோர்களுடைய அன்பும் அரவணைப்பும் மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். இதோடு மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களுடைய அன்பும் அரவணைப்பும் மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றிக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு பார்த்தோம். அதனால் கண்டிப்பாக பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதற்காக பாடுபடுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் சிறிய பாதிப்புகள் இருந்தாலும் அலட்சியம் செய்யாமல் மருத்துவ ஆலோசனை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்திற்கு மன ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். எனவே உங்களுடைய மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதோ, எனவே மன அமைதிக்கு யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை மேற்கொள்வது சிறப்புங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி கொள்ளுங்க. ஏற்கனவே உங்களுடைய உடல் உபாதைகளுக்கு வழக்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை உட்கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவு உண்பது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அதாவது நல்லா பசித்து சாப்பிடுவதும், அளவான உணவை சாப்பிடுவதும், சரியான நேரத்தில் உணவை சாப்பிடுவதும், சரியான உணவை அதிகமான எண்ணெய் கார பதார்த்தங்கள் இல்லாமல் சரியான உணவை சாப்பிடுவதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பரிகாரமாக மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்ற எல்லா நாட்கள்லையுமே கொடுக்கலாம். ஆனாலும் குறிப்பாக சனிக்கிழமைகளில் நாம் இப்படி உணவு தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கலாம் அல்லது கேட்கலாம். சனிக்கிழமைகளில் ஏழை மற்றும் வீடற்ற மக்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை வழங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. நாய்கள், காகங்கள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுத்துவாங்க. அது வாழ்த்தும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இன்னும் பெரும் நல்ல இடத்தை நாம் அடைவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு முதியோர் இல்லங்களுக்கு இந்த நாளில் சென்று அவர்களுக்கு நம்ம தானமாக சில பொருட்களை கொடுக்கும்போது நிச்சயமாக அது நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சி பலன்களாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.